Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளிகிருஷ்ணா வேற லெவலில் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. சுந்தரி கிட்ட வந்து என்ன முரளிகிருஷ்ணா இப்போ நீ ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க போலியன்றாங்க. ஆமாத்த சந்தோஷத்தில் இருக்க, ஆனால் என்ன பாதி சந்தோஷத்தில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, பாதி சந்தோஷத்தில் இருக்க? ஆமாம், எனக்கு வந்து அந்த ராகவ் எப்பக்கப்பவுமே ஜெயில இருந்து வெளியே வரக்கூடாது, அபி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழக்கூடாது, இதுதான் என்னுடைய ஆசை, அது நடக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் கேட்குற, கண்டிப்பாக நடக்கும், அதுக்காக தானே நம்ம பிளான் பண்ணி இப்படி ஒரு வேலையை நம்ம செஞ்சிருக்கோம், அப்புறம் இப்படி நடக்காம போகுமா, கண்டிப்பாக நடக்குன்றாங்க. எனக்கு தெரியும், ஆனால் அபி ரொம்ப ரொம்பவே பயங்கர முயற்சியில் இருக்கா, எப்படியாவது ராகவை வெளியே எடுக்கணுன்றதுல ரொம்பவே முயற்சியாக இருக்கா, ஆனால் அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அபி என்னுடையவ, அவ வந்து அந்த ராகவுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது ஐடியாவில் இருக்க, இல்லை வேற ஏதாவது மறுபடியும் ஏதாவது கேஸ் போட்டு அவங்கள ஒட்டுமொத்தமாக ஜெயிலில் அனுப்பணும், அதுக்கு ஏதாவது பிளான் போடணுன்றாங்க. இங்கே பார், இப்போவே நம்ம தான் செஞ்சோன்ற விஷயம் தெரிஞ்சா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்றது வேற தெரியல. அப்படி இருக்கும்போது நீ இப்படி பேசுறது ரொம்பவே தப்பு. ஏதோ இப்போதைக்கு இருக்கிற விஷயத்துல சந்தோஷப்படு, அப்படியெல்லாம் என்னால் சந்தோஷப்பட முடியாது. எனக்கு தேவை அந்த ராகவ் ஒட்டு மொத்தமாக அபியோட வாழ்க்கையை விட்டு போகணும், அபி வந்து என் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அது நடந்தாதான் நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல இருக்காங்க ராகவன் நினைச்ச முரளி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.